Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி மற்றும் பாஜக கூட்டணியில் எந்த கூட்டணி முதல் இடம் பிடிக்கும், எந்த கூட்டணி இரண்டாவது இடம் பிடிக்கும், எந்த கூட்டணி டெபாசிட் இழக்கும்ன்றதை மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எனக்கு இருக்க இப்போ சூழ்நிலையை பார்த்தோம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரையும் திமுக மகளிருக்கு நிறைய பண்ணியிருக்கிறாங்க. மகளிரும் அதை வரவேற்கிறாங்க. இந்த வெள்ள நிவாரணம் இருக்கட்டும், இந்த 1000 ரூபா இப்போ பொங்கலுக்கு கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. அவரும் கொஞ்சம் பெருந்தன்மையாக, ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப கொஞ்சம் பெருந்தன்மையாக தெரிகிறாரு. தலைவர்னால் இப்போ அவர் ஒரு ஆள் தான் இருக்கிற மாதிரி இருக்குது தமிழ்நாட்டில்.
இப்போ
அதனால் அவர் தான் வந்து டிஎம்கே தான் வந்து எம்பி சீட்டை பிடிக்கணும்.
இது இரண்டாவது இடம் பிடிப்பது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இரண்டாவது ஏடிஎம்கே தான் வரும்.
அப்போ டெபாசிட் இழக்கிறது யாரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
டெபாசிட் வந்து பிஜேபி தான் இருக்கும், வேறு யாரும்.
எதனால பாஜக வந்துட்டு டெபாசிட்?
மதம் சம்மந்தமாக அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவர் தலைவர் அண்ணாமலைன்றவர் இந்த பிஜேபியில் வந்து கான்ட்ரவர்சியாக இருக்குது அவருடைய பேச்சு. நல்லதெல்லாம் சொல்ல மாட்டேன்றாரு. அவங்க எது எது தப்பாக செய்கிறாங்களோ அதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வேறு மாதிரி பரவிக்கிட்டு இருக்காரு. நல்லதே அவர் வாயிலேருந்து வர மாட்டேங்குது இது வரையும். அதனால் வந்து பிஜேபி தான் 4th place போகும்.
திமுக கூட்டணி முதலிடம் தான் முடியும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. டெபாசிட்டு இழக்கிறதுக்கு அதிமுகவில் வாய்ப்பு நிறையா இருக்குது. அவங்க தான், ஏன்னா அவங்க சேராத இடம் சேர்ந்துட்டாங்க. அதனால்
அப்போ பாஜக எந்த இடம் பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக டெபாசிட் அவுட்டு, நோட்டாவுக்கு தான் போகும். ஏன்னா இங்கே அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. 9 வருஷத்தில் எதுவுமே செய்யலை. அதை மூடி மறைக்கிறதுக்கு தான் இப்போ அயோத்தி பிரச்சனையை முன்னே நிறுத்துகிறாங்க. கூட்டி பெருக்கி இதுதான் பண்ணுறாரு. மற்றபடி ஆள்லாம் யாரையும் சேர்க்கலை, சும்மா இவராக சொல்லிக்கிறாரு. இந்த அல்லக்கைன்னு இருப்பாங்க சில பேர், காசுக்காக அப்படியே அவர் கூட அவங்க தான் இருக்காங்க. மனசார இது நல்ல கட்சி, இவங்க நாட்டுக்கு நல்லது செய்வாங்கன்னு யாருமே இல்லை. சும்மா இன்றைக்கி காசு கொடுத்தா இன்றைக்கி என்ன பிரியாணி எதுவும் கிடைக்குதா அந்த மாதிரி கூட போகிறவங்க தான் இருக்காங்க. உண்மையாக இந்த கட்சி இது இவ்வளோ செஞ்சிருக்குது, இன்னும் நல்லா செய்வாங்கன்னு அந்த எண்ணத்தில் யாரும் போகல.
திமுக கூட்டணி தான்.
எதனால நீங்க திமுக கூட்டணின்னு சொல்றீங்க?
திமுக கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் இருக்குது, நிறைய வேற்றுமை இல்லை. மற்ற கட்சிங்களுக்கு நிறைய வேற்றுமை இருக்குது. ரெண்டாவது இடம் ஏடிஎம்கே தான் பிடிக்கும்.
அப்போ யார் வந்துட்டு டெபாசிட் இழப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ அநேகமாக பிஜேபி தனி அணின்னா டெபாசிட் இழுக்கும்.
எதனால அப்படி சொல்றீங்கன்னு சொல்லிட்டு
அவங்களுக்கு இந்துக்கள் மட்டும் ஓட்டு தான் போடும். அது இந்துக்கள் எல்லாம் போட மாட்டாங்க. இந்துக்கள் திராவிட பாரம்பரியம் நிறையா இருக்குது, அதனால் போட மாட்டாங்க.
திமுக தான்.
எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
திமுகவில் எல்லாம் ஒரு மகளிர்கள் லேடிஸ்களுக்கு எல்லாம் நிறைய இது சலுகை செய்கிறாங்க, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. டெபாசிட் யார் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
முதல் இடம் இது இருக்கும், ரெண்டாவது வந்து அதிமுகவாக இருக்கும்.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக விட்டால் வேறு கட்சியே கிடையாது. ஏன்டா வந்து மோடியை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு பொது இந்திய மக்களுக்கே ஒன்றுமே செய்யலை. தமிழ்நாட்டு மக்கள் என்ன செஞ்சிருப்பார்? ஒன்றும் செய்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
திமுக தான் பிடிக்கும்.
எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
எதனாலன்னா ஒரு ஹோப்பில் தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் சந்தேகம் என்னென்னா, நிறையா நார்த்தில் வந்து நிறைய படிக்காத எஜுகேஷன் இல்லாத ஜனங்கள் தான் பாஜக ஓட்டு போட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ராப்ளமே அதுதான். அதனால் எஜுகேஷன் இல்லாதனால அவங்களுக்கு தெரியல. இப்போ இவ்வளோ பிரச்சனைகளாக இருக்குது, டிவியில் காட்டுறாங்களா, they does not know anything about this, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அப்போ என்ன பண்ண முடியும்? தலையெழுத்து நம்ம தலையெழுத்து எப்படி இருக்கோ தெரில. இவங்க வந்தால் தான் இல்லை, அப்படி அவர் வந்தாருன்னா சொல்கிறதுக்கு இல்லை, நான் அதுக்கு மேலே நிலைமை ரொம்ப மோசமாகிடும். இல்லை, அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அவர் இதெல்லாம் இந்த எலெக்ஷனுக்கு அதெல்லாம் அவர் பேசுகிறது சரி கிடையாது, எல்லாம் சரி கிடையாது, எல்லாமே இப்படியும் அப்படியும். இப்போ கூட அவரை அவங்களே மேலே இடத்துலையும் அவர் அவ்வளோ சட்டை பண்ணல தெரியுமா? அந்த மாதிரி நிலைமையில தான் அவர் இருக்கிறாரு. இப்போ கூட அந்த இதுக்கெல்லாம் கூட அவர் வந்து ஒன்றும் இன்டர்ஃபியர் ஆன மாதிரி தெரியல. அது மாதிரி இருக்கிற என்ன பண்ண முடியும்? ஜனங்களுடைய அறியாமையை தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, கடவுளை வச்சு பயன்படுத்துகிறாங்க. அது தப்பு. அது இப்போ உலக அரசியலில் வந்து இது மனிதனுடைய இருக்கிற நிலைமை தான் பார்க்கணும் இல்லையா? கடவுள் வந்து நேராக நம்மளை காப்பாற்றிட முடியாது, அது முடியாது. அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க, அதுதான் ராமரை வச்சு எல்லாம் செய்யலான்னு பார்க்குறாங்க.
அதிமுக கூட்டணிலாம் வேலைக்கு ஆகாது. ஒன்று திமுக கூட்டணி தான் வரணும், அதான் நல்லாயிருக்கும். மேலேயும் அது வந்து நல்லாயிருக்கும், கீழே வந்து நல்லாயிருக்கும், ரெண்டும் நல்லாயிருக்கும். அப்படி தான்.
இப்போ உள்ள இதில் திமுக தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுதான் முழு மெஜாரிட்டி வரும் எம்பி எலெக்ஷனில். ஏன்னா அவங்க எல்லாம் நல்லா செய்கிறாங்க, அதனால் அவங்க தான் தனி மெஜாரிட்டி வருவாங்க. என்னுடைய அபிப்பிராயம், என்னுடைய நம்பிக்கை.
டிஎம்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
எதனால நீங்க டிஎம்கே?
டிஎம்கே இப்போ வந்து அவங்க அலைன்ஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்குது. மற்ற அலைன்ஸ் இன்னும் எதுவும் நிரந்தரம் இல்லாமல் இருக்குது. இனிமேல் அவங்க அலைன்ஸ் எப்படி வராங்கன்னு பார்த்தா தான் இந்த ட்ரெண்டு மாறுன்றது என்னோட இது.
இப்போ யார் இரண்டாவது இடம் பிடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதை விட்டு அவங்க தான் செகண்டு ஏடிஎம்கே தான் வருவாங்க, வேறு என்ன? அதை விட பெரிய கட்சி என்ன இருக்குது? டெபாசிட் இழக்கிறதுக்கு யாருன்னா யார்? நியூ ஃபார்மர்ஸ் தான் இப்போ அந்த லெவலில் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க மேலோட்டமான பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால.
இப்போ எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் முதல் இடம் வந்து திமுக, ரெண்டாவது இடம் வந்து ஒரு வேளை அதிமுக வரலாம்.
டிஎம்கே தான் ஆட்சி பிடிக்கும், அதான் வெற்றி பெறும், எந்த மாற்றம் கிடையாது. எப்படின்னா அவர் நல்லா செய்கிறாங்க, அதனால் அதான் மனசுக்கு மக்களுக்கெல்லாம் பிடிச்சிருச்சு, அதனால அவங்க அதை செய்தாங்க. பிஜேபி வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஏடிஎம்கே வர்றதுக்கு ஏன்னா எம்ஜிஆர் அந்த காலத்தில் வந்துச்சு, இப்போ வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. எடப்பாடி எல்லாம் சும்மா வேஸ்ட்டு. பாஜக வர்றதுக்கு சான்ஸ் இல்லைம்மா. எப்படின்னு கேட்டிங்கன்னா பிஜேபி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. மற்ற வடநாட்டு மாநிலத்தில் எப்படியோ தெரியல, இங்கே வர்றதுக்கு சான்ஸே இல்லை, வரவும் செய்யாது. பிஜேபி நினச்சா டெபாசிட் இழக்கும் கண்டிப்பாக.
அவன் அதிமுகலாம் இனிமேல் அட்ரஸே கிடையாது. வர்றது ரொம்ப கஷ்டம்.
யார் டெபாசிட் இழப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
டெபாசிட் இழக்கிறதெல்லாம் இவங்க எப்படி காம்பினேஷன் எப்படி ஒத்து போகிறாங்க அதை பொறுத்து தான் இருக்குது. அது சொல்ல முடியாது. இப்போ அந்த நேரத்தில் யார் யார் கூட்டணி சேர்றாங்களோ அதை பொறுத்து ஸ்ட்ரென்த்து வித்தியாசமாயிடும். புரியுதுங்களா? அங்கே இருக்கிற பிரச்சனையாக தான். அதனால சொல்ல முடியாது எந்த கட்சி எங்கே எப்போ சேருவான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே உண்மை இல்லை. எல்லாம் எப்போ வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். சந்தர்ப்பவாதி தான் அரசியல் ஆயிடுது. அதனால் என்ன பண்ணுறது? அதான்.
திமுக தான் முதலிடம் பிடிக்கும். ஆனால் திமுக கட்சி அந்த நாள்லேருந்து மக்களுக்கு உதவி செஞ்சுன்னே இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போது யாரும் திமுக மாதிரி யாரும் உதவி செய்ய மாட்டாங்க இனிமேல் வர்றவங்க. அதனால் திமுக தான் முதலிடம். அதிமுகவும் பாஜகவும் டெபாசிட் இழந்துருவாங்க.
எதனால நீங்க அப்படி சொல்றீங்க ரெண்டு பேருமே டெபாசிட் இழந்துருவாங்கன்ட்டு?
ஆனால் இவங்க ஆட்சியில் எதுவுமே செய்யறது கிடையாது மக்களுக்கு. இப்போ திமுக தான் எல்லா உதவியும் செஞ்சுக்கிறாங்க.
பாஜக வளருன்னு அவர்தையும் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் வந்து அவர்தையும் சொல்கிறாரு. கூட்டத்தெல்லாம் கூட்டலாம், காசு கொடுத்தா யார் வேணாலும் கூட்டலாம், கூட்டத்தை கூட்டலாம். ஆனால் மக்கள் வாக்களிக்கணும்ல. மக்கள் வாக்களிச்சா தானே அவருக்கு வாக்கு போய் சேரும். ஏன் முதல்ல ஒரு கவுன்சிலராவது நின்று முதல்ல ஜெயிக்க சொல்லுங்கள், அப்புறம் நாடாளுமன்றத்தை பார்க்கலாம்.
இப்போ யாருக்கு தான் வந்து டெபாசிட் இழப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பிஜேபி வந்து டெபாசிட்டே போயிடும். பிஜேபி சார்ந்த கட்சி எல்லாருமே டெபாசிட் போயிடுவாங்க. திமுக ஓரளவுக்கு முன்னாடி வரலாம், சான்ஸ் இருக்குது.
திமுக கூட்டணி இன்றைக்கி இருக்கிற திராவிட மாநிலங்கள் அதான் கழிச்சா நல்லது.
அப்போ யார் இரண்டாவது இடத்த பிடிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? யாரு டெபாசிட் இழப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது சம்மந்தம் விருப்பம் இல்லைன்னு நான் ஏற்கனவே அவர்கிட்ட சொல்ல, முதல் இடம் அவங்க தான் பிடிப்பாங்க, அவ்வளோதான். That's all.
AIADMK வந்து பெரும்பாலும் இடத்தெல்லாம் ஜெயிக்கும், டெபாசிட் அடிக்கிற அளவுக்கு ஆகாது. மற்ற இதர கட்சிகள்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது வரத்துக்கு. எந்த ஒரு கட்சி கூட்டணி போட்டாலும் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அதிமுக கட்சியில் கட்டாயமாக வந்து வரத்துக்கு வாய்ப்பு, அதாவது எதிர்பார்ட்டியாக வருவாங்க தவிர முழு இது கொள்ள 40 தொகுதி இருக்குது இல்லையா, அதில் ஒரு 10 தொகுதி வந்தால் வரலாம், அவ்வளோதான். பாஜக வந்து தமிழ்நாட்டில் எப்போவுமே ஒரு இது கிடையாதும்மா, எப்போவுமே அது வந்து தனிப்பெருமான் இதுவாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதிமுக கட்சி கூட்டணி இருந்ததுனால இப்போது வந்து முன்ன நடந்த சட்டமன்ற எலெக்ஷனில் ஒரு 4-5 சீட்டு வந்தது. இனி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. கூட்டணி வச்சுருந்தாக்கா ஏதாச்சும் 1-2 வரும்.
என்னை பொறுத்தளவில் இப்போதைக்கு ட்ரெண்ட் படி இந்தியா கூட்டணி வெற்றி பெறலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆட்சி நல்லா இருக்குது, அதனால வெற்றி பெறும்.
மக்கள் தானே தீர்மானிப்பாங்க. ஓட்டு போட்டு வந்தால் தானே இப்போ யாருமே தலைவராக வர முடியும். இனிமேல் மக்கள் தான் தீர்மானிக்கணும். அது இப்போ சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா நலத்திட்டங்கள் ஃபுல்லாக திமுக நல்லா பண்ணுறதுனால நான் சொல்ல வரேன்.
ஃபோர்த் பிளேஸ் தான் வரும்.
அப்போ அது
ஆல்ரெடி அதை தான் அவங்க தக்க வச்சிட்ருக்காங்க. புதுசாக நியூவாக எதுவும் பண்ணலையே அவங்க, இன்னும் பவருக்கும் வரல. அவங்களுடைய அஜெண்டாவே மதத்தின் அடிப்படையில் எல்லாமே ப்ரொபகண்டா போயிட்டுருக்கு. அது எல்லோரும் வந்து அக்செப்டடு ஒன்று கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு.
நீங்க சொல்றீங்க ஃபோர்த் பிளேஸ்ல தான் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் 22லேருந்து 25 சீட்ஸ் வரைக்கும் நாங்கள் வந்துட்டு தொகுதியில் வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ அண்ணாமலையுடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலையோட அந்த ஆஸ் ஏ ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக அவர் நல்லா ஒர்க் பண்ணுறாரு, அது நோ டவுட். மற்றபடி அவர் சொல்கிறது எல்லாமே நடக்குன்றது நம்மளுடைய இது கிடையாது. அடுத்தடுத்து அவங்களோட பிரின்சிபல் ஆஃப் அந்த இதுதான் இருக்குது. ஒன்லி மதத்தின் அடிப்படையில் போகிறதா பெரும்பான்மையாக நினைக்கிறாங்க.
அப்போ யார் டெபாசிட் இழப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மற்றதெல்லாம் டெபாசிட் தான், அவ்வளோ அத்தனை பேர் போயிடுவாங்க. இப்போ பாரதியானத்துக்கு அவ்வளோ இது இல்லை.
இப்போ எதனால நீங்கள் திமுக வரணும் அப்படின்ற மாதிரி எதிர்ப்பு?
அதுக்கு நான் சொல்ல, திமுக நல்லா பண்ணுறாங்க. சரி, மேலே காங்கிரஸ் வந்தால் இவங்க வந்து ஆளுங்கட்சி இருக்குது, ரெண்டு பேரையும் திட்டம் பண்ணால் டக்குன்னு திட்டம் செயல்படும், அதுக்காக சொல்கிறேன்.